எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் TNPSC Group 4, Group 2 and 2A test batch, whole test batch பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம ஹோல் பேட்ச்னு சொல்லிட்டோம். ஸோ இதில் Tamil, history, polity, economy, geography, INM, unit 8, unit 9, அடுத்து Science, Maths, Current Affairs எல்லாமே எல்லா யூனிட்டுமே வந்து இந்த ஹோல் டெஸ்ட் பேட்சில் வந்து கவர் ஆகும். ஸோ இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் இதில் மொத்தமாக எத்தனை டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 59 டெஸ்ட் இருக்கும். அடுத்து என்னென்ன சப்ஜெக்ட் இப்போ சொல்லிட்டேன். Tamil, maths, unit 8, 9, history, polity, economy, geography, INM, science, அடுத்து Current Affairs. அடுத்து மொத்தமாக ரிவிஷன் டெஸ்ட்டு 8 டெஸ்ட் இருக்கும். எவ்வளோ கொஷின் மொத்தமாக இந்த பேட்சில் கவர் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 11,000 ப்ளஸ் கொஷின்ஸ் வந்து இந்த பேட்சில் வந்து உங்களுக்கு டோட்டலாக கவர் ஆகுது. ஸோ அந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து October 5ஆம் தேதி. ஸோ இந்த பேட்சுக்கான ஷெட்யூல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதுக்கான லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிக்கோங்க இதுக்கான ஷெட்யூல் வேணுங்கிறவங்க. ஸோ இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக குரூப் 2 வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் ஓல்டு Tamil, அதாவது Tamil நியூ புக் தான் மேக்ஸிமம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். ஓல்டு Tamil புக்லேருந்து நிறையா கொஷின் வந்திருக்கு. அதே மாதிரி அட்வான்ஸ் Tamil அதுலேயுமே கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால நம்ம இதில் நியூ புக்கும் தமிழை பொறுத்த வரைக்கும் நியூ புக்கும் இருக்கும், ஓல்டு புக்கும் டெஸ்ட் இருக்கும். Plus advance Tamil 11th and 12th new book advance தமிழும் இதில் டெஸ்ட் இருக்கும். ஸோ எல்லாமே தான் Tamil பொறுத்த வரைக்கும் எல்லாமே. ஏன்னா 100 கொஷின் வந்து குரூப் 4லையும் கேட்குறாங்க, குரூப் 2 and 2Aலையும் 100 கொஷின் தமிழ்லேருந்து தான் கேட்குறாங்க. ஸோ அதனால நம்ம அதுக்கு எப்படியும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஸோ அதனால ஓல்டு புக்கு அப்புறம் நியூ புக்கு ரெண்டுமே வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கோம் ஷெடியூலை பொறுத்த வரைக்கும். ஸோ அடுத்து இதில் உங்களுக்கு ஷெடியூலில் பார்த்தீங்கன்னா அங்கே டேட் எப்போ வந்து டெஸ்ட் நடக்கும் அப்படிங்கிறதுக்கான டேட் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து இது வந்து Tamil டெஸ்ட்டு. இப்போ 6th standard தமிழில் இயல் 1லேருந்து 3 ஃபஸ்ட்டு டேர்ம் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு. அடுத்து இப்போ October 8ஆம் தேதி ஃபஸ்ட்டு டெஸ்ட் நடக்குது அப்படின்னா அடுத்த 5th டே தான் டெஸ்ட் நடந்து நெக்ஸ்ட் 5th டேல அடுத்த டெஸ்ட் இருக்கும், அடுத்த 5th டேல அடுத்த டெஸ்ட் இருக்கும், அந்த மாதிரி. ஸோ 3 3 ஏழாக வந்து Tamil டெஸ்ட் நடக்கும். நியூ புக் இது. ஸோ உங்களுக்கு எதுவுமே மென்ஷன் பண்ணாமல் நியூ ஓல்டுன்னு மென்ஷன் பண்ணாமல் இருக்குன்னா அது நியூ புக்கு. ஓல்டு புக்குக்கு நம்ம வந்து ஓல்டு புக்குனே மென்ஷன் பண்ணியிருப்போம். அட்வான்ஸ் தமிழ்னா அதில் அட்வான்ஸ் தமிழ்னு மென்ஷன் பண்ணியிருப்போம். ஸோ அடுத்து வந்து ஓல்டு புக்கில் ஒரு first term, second term, third term அந்த மாதிரி டெஸ்ட் இருக்கும். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ October 8ஆம் தேதி ஃபஸ்ட்டு டெஸ்ட் இருக்கா, அந்த Tamil டெஸ்ட் வந்து ஃபஸ்ட் நடக்கும். அந்த அதே நாள்லேயே பார்த்தீங்கன்னா ஜிகேல யூனிட் 8 டாபிக், உங்களுக்கு என்ன டாபிக் இங்கே கொடுத்துருப்போம். பாலிட்டினா பாலிட்டி, அதே மாதிரி ஐஎன்எம்னா கொடுத்துருப்போம். அந்த டாபிக் பொறுத்து நீங்கள் பார்த்துக்கலாம். 11th ஹிஸ்ட்ரியில் யூனிட் 2ல் இந்த பார்ட் மட்டும் படிச்சுக்கணும், யூனிட் 5ல் இந்த பார்ட் மட்டும் படிச்சுக்கணும், யூனிட் 9ல் இந்த பார்ட் மட்டும் படிச்சுக்கணும்.
ஸோ அந்த பார்ட் மட்டும்தான் சிலபஸில் கவர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்போம். அடுத்து மேக்ஸில் ஒரு டாபிக் இருக்கும், சிம்பிளிஃபிகேஷன் டாபிக். அடுத்த டெஸ்ட் வந்து 6th தமிழில் அடுத்த 3 7க்கான டெஸ்ட்டு. அடுத்து யூனிட் 8ல் வந்து 11th book எத்திக்ஸில் கவர் ஆகக்கூடிய ஒரு 4 யூனிட் வந்து டெஸ்ட் இருக்கும். ப்ளஸ் செப்டம்பர் மந்த்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து டெஸ்ட் நடக்கும். ஏன்னா அதில் கரண்ட் அஃபேர்ஸும் நம்ம கவர் பண்ணுறோம் இல்லையா? இப்போலேருந்தே கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் படிச்சிங்கன்னா தான் நெக்ஸ்ட் இயர் வந்து எக்ஸாம் வரும்போது உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால செப்டம்பர் மந்த் கரண்ட் அஃபேர்ஸ். இதில் நீங்கள் நிறைய பேர் மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கூட கேட்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், Tamil, அப்புறம் history, polity, economy, geography, INM, unit 8, unit 9, science இதெல்லாமே வந்து ஸ்கூல் புக்லேயே கவர் ஆகக்கூடியது. ஸோ அதனால நம்ம ஸ்கூல் புக் லிங்க் வந்து கொடுத்துருவோம். உங்கள்கிட்ட ஓனாக புக் இருந்தால் அதை படிச்சுக்கலாம். இல்லாத பட்சத்தில் நம்ம எக்ஸாம் டெஸ்ட்டுக்கு முன்னாடியே வந்து ஸ்கூல் புக் லிங்க் வந்து ஷேர் பண்ணிடுவோம் வாட்ஸ்அப் குரூப்பில். ஸோ அதை படிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி PDF open ஆகும், அதில் உள்ளதை படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். இப்போது மேக்ஸ் அண்ட் அதாவது மேக்ஸுக்குமே புக் லிங்க் கொடுத்துருவோம். ரீசனிங் மட்டும்தான் புக்கில் கவர் ஆகாது. நீங்கள் ஒரு சில மாடல்ஸாக நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் வேணுங்கிறவங்க தனியாக பை பண்ணிக்கலாம். கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட்டு மட்டும்தான் இதில் கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ ஒரு டெஸ்ட்டுக்கு எவ்வளோ கொஷின் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு தமிழில் 100 கொஷின் இருக்கும் 3 இயர்லேருந்து. அடுத்து ஜிகேயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் 50 கொஷின் வரும், ப்ளஸ் இங்கே 50 கொஷின் வரும். இங்கே என்ன மேக்ஸ் இருக்குன்னா மேக்ஸ்லேருந்து 50 வரும், கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குன்னா கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து 50 கொஷின் வரும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து 200 கொஷின் வந்து கவர் ஆகும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து இங்கே டெஸ்ட்டு கொடுத்துருக்க மாட்டோம், ஏன்னா மேக்ஸும் முடிஞ்சிருக்கும் சயின்ஸும் முடிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் மொத்தம் 150 கொஷின் வரும். ஸோ உங்களுக்கு ஷெட்யூலை ஃபஸ்ட்டு பார்த்துக்குங்க. Schedule லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கலாம். ஸோ மொத்தமாக 59 டெஸ்ட் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? இந்த டெஸ்ட்டு வந்து எதில் கண்டக்ட் பண்ணுவோம்? வாட்ஸ்அப் குரூப்பில் தான் கண்டக்ட் பண்ணுவோம். எப்படி கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னா டெஸ்ட் லிங்க் அண்ட் PDF கொடுப்போம், படிக்கிறதுக்கு புக் லிங்க் கொடுப்போம். லிங்க் வந்து இப்போது 8 PMக்கு இன்றைக்கி டெஸ்ட் இருக்குன்னா 8 PMக்கு உங்களுக்கு குரூப்பில் ஃபஸ்ட்டு லிங்க் வந்து ஷேர் பண்ணுவோம். அந்த லிங்க் வந்து மறுநாள் வரைக்கும் ஓப்பனில் இருக்கும், 24 ஹவர்ஸ்க்கு ஓப்பனில் இருக்கும். 24 மணி நேரத்துக்குள்ளே லிங்கை யூஸ் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு உங்கள் ஸ்கோர் என்னென்னு அதில் பார்த்துக்கலாம். ப்ளஸ் ஏதாவது மிஸ்டேக்காக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்னா என்ன கரெக்ட் ஆன்சர் அப்படிங்கிறத அதிலே செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிடிஎஃபும் கொடுத்துருவோம். இப்போ 200 கொஷின் ஒரு டெஸ்ட்டுக்கு இருக்குன்னா 200 கொஷின் வித் ஆப்ஷனோட உள்ளதை வந்து சென்ட் பண்ணிடுவோம். அதுக்கு பின்னாடியே ஆன்சரும் கொடுத்துருப்போம் ஹைலைட் பண்ணி. ஸோ எகைன் நீங்கள் ரிவிஷன் பார்க்கணும், இல்லைன்னா டெஸ்ட் எகைன் அட்டன் பண்ணணும் அப்படின்னா PDF use பண்ணி அட்டன் பண்ணிக்கலாம். அந்த PDF print அவுட்டும் எடுத்து வச்சுக்கலாம் நீங்கள். ஸோ இந்த லிங்க் அண்ட் PDF டெஸ்ட்டுக்கு கொடுப்போம். அடுத்து டெஸ்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேங்க் லிஸ்ட்டும் இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் ப்ரொவைட் பண்ணுவோம். யார் ஃபஸ்ட்டு ரேங்க், அதாவது ஃபஸ்ட்டு 3 ரேங்க் ஹோல்டர்ஸ்க்கு வந்து உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். ஸோ அவங்களோட ஸ்கோரோட அவங்க நேம்லாம் இருக்க மாதிரி. ஸோ இந்த பேட்ச் இப்படி தான் நடக்கும். வேறு ஏதாவது இந்த பேட்ச் பற்றி உங்களுக்கு டீட்டெயில் வேணால், இது full and fully Tamil medium, English medium நம்ம இப்போ ப்ரொவைட் பண்ணல. இது full and fully Tamil medium. அப்புறம் இது டெஸ்ட் பேட்ச் மட்டும்தான், கிளாஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணல, ஒன்லி டெஸ்ட் பேட்ச் மட்டும்தான். ஸோ இந்த பேட்ச் பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது, டீட்டெயில் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ தாராளமாக கேட்கலாம்.
ஸோ இந்த பேட்ச் வந்து எப்போ முடியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா July month. So next July மந்தில் தான், நெக்ஸ்ட் இயர் 2025ஆம் ஆண்டு ஜூலை மந்தில் தான் இந்த டெஸ்ட்டு வந்து முடியுது இந்த பேட்ச். சாரி, ஆகஸ்ட் மந்த்து. ஜூலையில் வந்து 56வது டெஸ்ட் இருக்கும். அடுத்து ஆகஸ்ட் 7ல் வந்து ஃபஸ்ட்டு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஆகஸ்ட் 15ல் ரெண்டாவது ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் 2 இருக்கும். அடுத்து ஆகஸ்ட் 21ஆம் தேதியோட ஃபுல் ரிவிஷன் 3. மொத்தமாக இந்த பேட்ச் வந்து முடிஞ்சிடும். இப்போ இந்த பேட்சுக்குள்ள ஜாயின் பண்ணலான்னா எப்படி ஜாயின் பண்ணலான்னா இதுக்கான ஃபீஸ் வந்து 999, அதாவது 999 ரூபாய். ஸோ இதை எப்படி பே பண்ணலான்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு Screenshot எடுத்து அனுப்பிட்டீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் Schedule கொடுத்துருவோம். Schedule வைஸாக வாட்ஸ்அப் குரூப்பில் டெஸ்ட் நடக்கும். ஸோ ஏற்கனவே நம்ம பேட்சில் நீங்கள் இருக்கீங்க, Old Student அப்படின்னு ஹோல் பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, ஏற்கனவே Old Student அப்படின்னா நீங்கள் வந்து 100 ருபி ரெடியூஸ் பண்ணிவிட்டு பே பண்ணால் போதும். ஸோ உங்களுக்கு இது 1000 ருபிக்கிட்டே வருதே, நீங்கள் வந்து 900 ருபி மட்டும் பே பண்ணால் போதும். ஸோ இது வந்து ஓல்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு. நியூ ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் 999 ருபி வந்து பே பண்ணுங்கள். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அப்கமிங் டெஸ்ட் பேட்ச் பற்றி டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அப்கமிங் வந்து SI batch start ஆகுது, current affairs 1 year subscription start ஆகுது. அதே மாதிரி Tamil ஓல்டு புக்கு மட்டுமே Tamil டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த பற்றி டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.